Hi friends, welcome to Money Compass. இது S B O update மட்டும். வாங்க இன்றைக்கி என்ன அப்டேஷன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி பிளான் லான்ச் ஆயிருக்கு, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இன்றைக்கி சங்கர் சார் வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து பிளான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக எல்லாருமே ரொம்ப ஏங்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து சார் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி மூணு கேட்டகரியாக வந்து பிரிக்க போகிறோம். அதில் வந்துட்டு எல்லோரும் வந்து எதை எந்த ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் மட்டும்தான் ஆஃபர் பண்ணுறாங்க. இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி வேணும்னு பார்த்தீங்கன்னா ஓனாக வந்துட்டு வெப்சைட் க்ரியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அண்ட் பிளாக் ரைட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அந்த நாலேஜ் உள்ள பர்சன்ஸ் மட்டும் இந்த ஒரு கேட்டகரியில் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ கண்டிப்பாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பிளாக் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியலனா ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறேன். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட க்ரோம் அந்த மாதிரி கூகுளில் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சர்ச் பண்ணாத நிறைய விஷயங்கள் வந்து கீழே இந்த மாதிரி வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த ஆர்டிகிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரும். அதில் வந்து நம்ம ஒரு இப்போ வந்து ஒரு இதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலை வந்து அதை பற்றின ஒரு ஆர்டிக்கலை வந்து பிரசன்னா வெங்கடேசன் சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பிளாகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. லாகர் கிடையாது, பிளாகர். இந்த மாதிரி ஆர்டிக்கல் எழுதுறாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்கள தான் வந்துட்டு பிளாகர் அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் இதெல்லாம் க்ரியேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்டிக்கல் எழுதுகிற திறமை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதில் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ஆட்ஸ் வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து தான் உங்களுக்கு இன்கம் வரும். இது வந்து ட்ரைனிங் பீரியடில் உங்களுக்கு three thousand five hundred per month வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு லைஃப் டைம் வந்துட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து பெர் மந்த் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். இதில் வந்து நமக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறது தான். அதாவது S B O பற்றியோ அதை யாரை பற்றியும் வந்து நம்ம போடணுங்கிற அவசியம் கிடையாது. கண்டென்ட் வந்து நம்மளோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். அதில் வந்து சப்ஸ்கிரைபர், லைக்கு இதெல்லாம் வந்துட்டு வியூஸ் இதெல்லாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் போடுற வீடியோ வந்து உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். அதில் வந்து S B O கொடுக்குற ஸ்பான்சர்ஷிப் கண்டென்ட்டை வந்துட்டு நீங்கள் வைக்கணும். அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த குக் வித் கோமாளி போஸ்ட் வந்து பாருங்கள். இதில் வந்துட்டு குக் வித் கோமாளிங்கிறது வந்து அவங்களோட கண்டென்ட்டு தான். அதில் வந்து ஜிஆர்பி, பிரீத்தி, சக்தி மசாலா இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்க தான் வந்து அந்த ஸ்பான்சரு. இவங்கள்ட்ட இருந்து ஒரு அமௌண்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் இது வந்து ஷோ வந்து அவங்களோட ஓன் கண்டென்ட். இதில் வந்து அவங்க ஸ்பான்சர் பண்ணுறவங்களோட நேம் எல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா. சேம் இதே கான்செப்ட் தான். இதை தான் வந்து நம்ம வந்து எஸ்பிஓவில் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் யூடியூப் சேனல் வச்சு ஒரு லாக் பண்ணுறீங்க இல்லை ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்னு அப்படி ஒரு யூடியூப் சேனல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற அவங்க வந்து இது மாதிரி ஆடு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் உங்களோட வீடியோவில் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூடியூப்லேருந்து அந்த வியூஸ் இதுக்கெலாம் வந்து அமௌண்ட்டு வரலை அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஸ்பான்சர் ஆட் வைக்கிறனால உங்களுக்கு வந்து இவங்க ஒரு அமௌண்ட்டு தருவாங்க.
இதில் நீங்கள் S B O பற்றியோ இல்லை அடல்ட்டு பற்றின வீடியோவோ வந்து நீங்கள் போடக்கூடாது. அப்படியே போட்டாலும் அதுக்கு வந்து உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுக்க மாட்டாங்க.
இதுக்கு ட்ரைனிங் பீரியடில் three thousand five hundred per மந்த்தும் life time வந்துட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் பர் மந்த்தும் வந்துட்டு கொடுக்குறாங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர். இதில் வந்து மற்ற ரெண்டுத்துலேயும் வந்து என்னால் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னா இதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி டாஸ்க் இருக்கும். அதாவது அவங்க என்ன வந்து செய்ய சொல்கிறாங்களோ அதை வந்து நம்ம பண்ணுனா போதும். அதாவது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்து அதை ஷேர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து கமெண்ட்டு, ரேட்டிங் இதெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் இதில் வந்து இன்க்ளூட் ஆகும். இதுக்கு வந்து ட்ரைனிங் பீரியடில் பெர் மந்த் வந்து டூ தௌசண்டும், அடுத்து வந்து லைஃப் டைம் வந்துட்டு மந்த்லி பெர் டென் டென் தௌசண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் லாஸ்ட் வந்து ப்ராடக்ட் ரிவ்யூ அப்படிங்கிறது நம்ம ஓனாக வந்துட்டு நம்ம அமௌண்ட் போட்டு ஒரு ப்ராடக்டை வாங்கி இந்த மாதிரி வந்து அதனோட ரிவ்யூ வந்து நம்ம முகம் காட்டணும் கூட கிடையாது. ஸோ ப்ராடக்டை மட்டும் காட்டி நீங்கள் ஒரு ரிவ்யூ, ஜென்யூனான ஒரு ரிவ்யூ கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தாலே ஸோ உங்களுக்கு வந்து அது எக்ஸ்ட்ரா ஒரு இன்கமாக தான் வரும். இது வந்து தனியாக அந்த டென் தௌசண்டில் வந்து இன்க்ளூட் ஆகாது. இதை வந்து எல்லாருமே பண்ணணுமா, அதாவது மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கரில் வந்து இருக்கிற எல்லாருமே வந்து பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு இஷ்டம், அதாவது எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். இதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்கம்மாக வரும். ஸோ இதெல்லாம் தான் பிளானு. இதில் நிறைய வந்து கண்டிஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.